அன்புள்ள தங்கத்தமிழன் யூடியூப் சேனல் உங்களை வரவேற்கிறது. வரவேற்பது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். அன்பு நண்பர்களே, இரண்டு நாட்களாக உங்களை யூடியூப் சேனலில் சந்திக்கவில்லை என்பதை மிக வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், சம் டெக்னிக்கல் டிஃபிகல்டிஸ் இந்த கேமரா, இந்த பிராட்காஸ்ட், அது இரண்டும் சிறப்பாக ஓவர் கம் செய்யப்பட்டுள்ளது. உங்களை நான் இன்று சந்திக்கிறேன். இனிமேல் இந்த தொய்வு நிகழாவண்ணம் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். எங்கள் டீம் வந்து நல்லா வேலை செஞ்சாங்க, அவங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். இன்னைக்கு டாபிக் வந்து இல்லறம் நல்லறம் துறவரம். இல்லறம் நல்லறம் ஆகலைன்னா அது துறவரம். நம்ம யூடியூப் உடைய மோட்டிவ் என்னன்னா, வாழ்க்கை வாழ்வதற்கே, அதுவும் மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கே, ரைட்டா? அப்ப இல்லறம் வந்து நல்லா இருந்தா தான் மகிழ்ச்சி இருக்கும். அதுக்கு அண்ணா ஒரு கதை சொல்லியிருந்தாங்க. அந்த கதையை இப்போ சற்று மாறுபட்டு, அவருடைய அழகு நடை எனக்கு வராது, முடியாது, வேற யாரும் கொடுக்க முடியாது. ஆனா என்னுடைய நடையில் அதை கொஞ்சம் மாற்றி கொடுக்குறேன். இதை நம்ம பார்ப்போம். ஒரு பெரிய தொழிலதிபர், ஒரு இருபத்தெட்டு வயசு இருக்கும். அவருக்கு திருமணம் ஆகுது. அந்த திருமணமான பெண் மனைவி அவங்களும் பெரிய இடத்துல சேர்ந்தவர்கள். அப்படி இருந்தா தானே சிஎம் எல்லாம் போவாங்க மேரேஜுக்கு, இல்லையா? அப்போ இவர் வந்து ஒரு நாள் ரொம்ப சோகமா வந்து கம்பெனிக்கு வர்றாரு. இப்போ அவருடைய பிஏ ஒரு பையன், சின்ன பையன், அவன் வந்து ஒரு ஃபைலை கொண்டு வந்து வைக்கிறான். வச்சோன்னா அவர் எங்கேயோ ஞாபகமாக உட்காந்துருக்காரு. கேட்குறேன், சார் அப்படிங்கிறான். திரும்பி பாரு, என்னப்பா நிறைய சைன் பண்ண வேண்டியிருக்கு சார் அப்படின்னு. இருக்கட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம சீனியர் அக்கௌண்டன்ட் இருக்காரு, அவர் வர சொல்லு அப்படிங்கிறாரு. சீனியர் அக்கௌண்டன்ட்டுங்கிறது இவரை விட இவரை விட ரொம்ப வயது மூத்தவர். எதுவாக இருந்தாலும் அவர் தான் கேட்பான். அவர் ஒரு பிராமின் கம்யூனிட்டியை சேர்ந்தவர், கிருஷ்ண ஐயர்னு பேர். அவர் வராரு. வந்தோடனே, என்ன தம்பி கூப்பிட்டீங்களாம்மா அப்படின்னு சொன்னா, ஆமா ஐயா உட்காருங்க. ஐயா ஒரு சின்ன சங்கடம் உங்ககிட்ட தான் சொல்லணும். என்னன்னா, மேரேஜே ரெண்டு மாதம் ஆச்சு. எப்பவுமே எங்கள் வீட்டில் சண்டை. நான் என்ன சொன்னாலும் அவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை, அவங்க என்ன செஞ்சாலும் எனக்கு பிடிக்கிறது இல்லை அப்படின்னு. இது ரொம்ப சாதாரண தம்பி, நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் வீட்டில் இப்படி தான் நடக்குது. நூற்றுக்கு பத்து பர்சன்ட் வீட்டில் இப்படி நடக்காது. ஏன்னா அவங்க வீட்டில் யாரோ ஒருத்தர் வந்து டெலீட் ஆயிருப்பாங்க.
அதனால அந்த பிரச்சனை அவங்களுக்கு இல்லை. தொண்ணூறு பர்சன்ட் வீட்டில், இப்போ எங்கள் வீட்லேயே எடுத்துக்கோ, எனக்கு வயது அறுபத்தஞ்சு அறுபத்தாறு ஆகுது. எங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கும். இப்போ என்னையா பண்ணுறதுங்க? கருத்து வேறுபாடுகள் இருந்தால் ஒன்று வந்து நாம தான் வந்து கொஞ்சம் இறங்கி போகணும். ஏன்னா நம்ம வந்து அவங்கள வந்து நம்மகிட்ட கொடுத்துட்டாங்க, நம்ம அவங்கள காப்பாற்றணும். அந்த பெரிய பொறுப்பு நம்மகிட்ட இருக்கு. அதுக்காக சில விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாரு. எப்படிங்கன்னு கேட்குறான். இப்படிதான் நானும் வந்து அவர் சொல்லும்போது முன்னால் வந்து உட்காந்துட்டேன். ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் சாயந்தரம் வீட்டுக்கு போய் உங்கள் மனைவிட்ட, ஏம்மா நாளைக்கு ஏதாவது நம்ம ஒரு சின்ன டூர் போகலாமா, ஒன் டே, நாளைக்கு சண்டே வச்சு அப்படின்னு கேளுங்க. முதல்ல கேட்கறதுக்கு முன்னால் என்ன செய்யுங்கன்னா, அவங்க ஒய்ஃப் பேர் என்ன அப்படின்னு ரஞ்சிதம். நீங்கள் போனோன்னு எப்படி கூப்பிடணும்? ரஞ்சிதம் ரஞ்சிதம் அப்படின்னு கூப்பிடணும். எப்படி கூப்பிடணும்? ரஞ்சிதம் ரஞ்சிதம் அப்படின்னு கூப்பிடணும். அப்படின்னு தம்பி சிரிக்கிறான். இது கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக இருக்கு ஐயா, அப்படித்தான் இருக்கணும், நான் சொல்றதை கேளு அப்படின்னாரு. சரி, அப்புறம் அந்த அம்மா வரும். இந்த குரலை கேட்டோன்னையே மகுடியில் மயங்கிய பாம்பை போல ஆயிடுவாங்க. நீ வழக்கமா எப்படி கூப்பிடுவ, அதை வந்து டிஃப்ரெண்டா அதை இப்படி கூப்பிடுற, அவங்க கொஞ்சம் கட்டுப்பட்டுருவாங்க. என்னங்க அப்படின்ட்டு வருவாங்க. அதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். அம்மா, நாளைக்கு சண்டே நம்ம ரெண்டு பேரும் அவுட்டிங் போகலாமான்னு கேட்குறாரு. என்ன திடீர்னு அந்த அம்மா கேட்குது. ஒன்றும் இல்லை, இன்னைக்கு புதுசாக ஒரு கார் வாங்கினேன், இப்போ ட்ரையல் பார்த்துருவோம், வா போகலாம். ஓகே போகலாம். என்ன செஞ்சு எடுத்துட்டு வர அப்படின்னு. அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு வரணும், உங்களுக்கு சஸ்பென்ஸாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லுது. அப்புறம் ரெண்டு பேரும் காலையில் கரெக்டாக அஞ்சு மணிக்கு கிளம்புறாங்க. அந்த அம்மா ரெடி ஆயிடுச்சு, இவரும் ரெடி ஆகி கார் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது வெண்ண மாதிரி போகுது கார், கொஞ்சம் கூட அலுங்கல் குலுங்கல் இல்லாமல் போகுது. போய் இவங்களுடைய டெஸ்டினேஷன், இவங்க செலக்ட் பண்ண டெஸ்டினேஷனுக்கு போகிறாங்க. வண்டியை பார்க் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே சுற்றி வராங்க. அப்போது அவர் ஒவ்வொரு முறையும் கூப்பிடும்போது, ரஞ்சிதம் எப்படிம்மா இருக்குது, இந்த இடம் எப்படி இருக்குது, இதுக்கு முன்னால் நீ வந்திருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் கொஞ்சமான ரஞ்சிதம், இந்த கிளைமேட் பார்த்தியா எவ்வளோ நல்லா இருக்கு அப்படிங்கிறாரு. இது சொல்ல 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 அந்த அம்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஆஹ் என்னது த- அவர் வயப்படுகிறது அவர் வயப்படுகிறது. அப்புறம் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல வந்து உட்கார்றாங்க. ஏம்மா ஆஹ் நீ கொண்டு வந்தியா கூட சாப்பிடலாம், நம்ம ஹோட்டலுக்கு போகக்கூடாது, நீ செய்கிறத நான் சாப்பிடணுங்கிறதுக்காகத்தான் ஆஹ் நான் உன்னை செஞ்சு எடுத்துட்டு வர சொன்னேன். வேலைக்காரங்க வேண்டாம், நீ தான் செய்யின்னு சொன்னேன், நீயும் செஞ்சுட்ட அப்படின்னா இருங்க எடுத்துட்டு வரேன்னு போய் அந்த அம்மா கார்ல இருந்து எடுத்து ஒரு தட்டத்தில் போட்டு ஸ்பூன் எடுத்து கையில கொடுக்குது. அதுக்கு அவர் சொல்றாரு, ஏம்மா தினம் தினம் நான் தானே சாப்பிட்றேன், டைனிங் டேபிள கொண்டு வந்து வைக்கிறீங்க, ஸ்பூனை வைக்கிறீங்க, எல்லாம் வைக்கிறீங்க, நான் தானே எடுத்து சாப்பிட்றேன். இப்போ நீ வந்து உன் கையால எடுத்து எனக்கு ஊட்டி விட மாட்டாயா அப்படின்னு கேட்குறாரு.
ஆஹ் என்னுடைய நடிப்பு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இல்லை இன்னும் கொஞ்சம் நடிக்கணுமா? நல்லா இருக்கு, ரைட். அப்புறம் அந்த அம்மா ரொம்ப வெக்கப்படுது, என்னங்க வேண்டாங்க அப்படிங்குது. அதுக்கு இல்லைப்பா, நீ எடுத்து எனக்கு ஊட்டி விடு, நீ என்னுடைய மனைவி, நான் வந்து உன்னுடைய கணவன், நமக்குள்ள என்ன, யாரோ பார்த்துட்டு போறாங்க, உனக்கு என்ன அப்படின்னு சொன்னா அந்த அம்மா ஸ்பூன் எடுத்து எப்படி வைக்குது. வச்சோன்னா அது புளியோதரை. அது புளியோதரை கம கம கமன்னு வாசம். இந்த குட்டூசுக்கு புளியோதரைன்னா ரொம்ப பிடிக்கும். இந்த குட்டூசுக்கு புளியோதரைன்னா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அந்த அம்மா புளியோதரை கம கமன்னு பண்ணியிருக்கு. புளியோதரை எப்படி பண்ணணும்னு ஒரு நாளைக்கு நான் சொல்லி கொடுக்குறேன் உங்களுக்கு. இந்த புளியோதரையை வந்து எடுத்து அவர் வாயில கொண்டே அப்படி வைக்குது. வச்சோன்னா மொழுகினோடனே கண்ணை மூடிட்டு அப்படின்ட்டு ஆ அப்படின்ட்டு, என்ன ரஞ்சிதம் இப்படி பண்ணிட்டியே அப்படிங்கிறாரு. உடனே அந்த அம்மா, ஐயோ நான் என்னங்க பண்ணேன்? இல்ல இல்ல, ரொம்ப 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 தப்பு, நீ இப்படி பண்ணிட்டேன்னு நான் நினைக்கவே இல்லை ரஞ்சிதம் அப்படின்னு. என்னங்க என்னங்க சொல்றீங்க? இல்ல இல்ல, நீ கொடுக்குற இந்த வாய்க்குள்ள வச்சோன்னா அவ்வளவு இனிக்குது, ஏன் இதுல சர்க்கரை இவ்வளவு போட்ட அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். ஏன் இவ்வளவு சர்க்கரை போட்டேன்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே அவர் வந்துட்டு, இது சர்க்கரை இல்லை, இதுல புளி இருக்கு, அதுக்கப்புறம் காரம் இருக்கு, அப்புறம் அதுக்குள்ள எள்ளெல்லாம் போட்டிருக்கு அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. இல்ல இல்ல, அது வந்து ரொம்ப இனிப்பா இருக்கே அப்படின்னு சொல்றாரு. இல்லைங்க, இது வந்து புளியோதரை, அதனால நான் கொடுக்குறேன். அப்புறம் அவர் சொன்னாரு, இல்லை வை, நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லி அதை எடுத்து அந்த அம்மா எடுத்து ஆஹ் கையில கொடுத்தோன்னு அவர் வாங்கி நான் அந்த அம்மாவுக்கு அப்படியே அந்த ஸ்பூன்ல கொடுக்குறாரு. அந்த அம்மா சாப்பிட்டு, என்னங்க இது புளியோதரை போய் இப்படி பேசுறீங்க, என்னங்க புளியோதரைங்க அப்படின்னு சொல்லுது. அதுக்கு அவர் சொல்றாரு, ரஞ்சிதம், புளியோதரையில புளி இருக்கு, காரம் இருக்கு, உப்பு இருக்கு, கொஞ்சமா வெல்லம் வெல்லம் போட்டிருக்க, கொஞ்சமா எல்லாம் போட்டிருக்க, எல்லாம் சேர்ந்து புளியதானே இருக்கணும் இல்லையா? ஆனா அது இனிக்குது எனக்கு, நீ கொடுத்த காரம் எனக்கு இனிப்பா இருக்குது, உன் கையில கொடுத்த காரம் இனிப்பா இருக்குன்னு சொன்ன உடனே அந்த அம்மா என்ன பண்ணுச்சு தெரியுமா உங்களுக்கு? உம் ஜாக்கிரதை. அந்த அம்மா என்ன பண்ணுச்சு தெரியுமா? எந்திரிச்சு கிட்ட வந்து அவருக்கு அன்புல ஒரு முத்தம் கொடுத்துச்சு. முத்தம் கொடுத்து அன்னையிலிருந்து அவருடைய ஆஹ் மனத்துல இருக்க ஏற்ற இறக்கங்கள் எல்லாம் போய் ரெண்டு சமநிலைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அண்ணா அந்த கதையை முடிக்கிறார். அந்த மாதிரி ஏற்ற இறக்கங்களை சமப்படுத்துவது ஆண்களின் கையில் நிறைய இருக்கு, பெண்களின் கையிலும் இருக்கு. இதுல வந்து நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா எடுத்தா ஆண்கள் தான், அவங்க தான் வந்து கொஞ்சம் வந்து இந்த சூழ்நிலையை அனுசரித்து அவங்க போகணும்னு சொல்லி ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா சொல்லுது. நிறைய வந்து டைவோர்ஸ் கேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கேஸில் வந்து ஒரு இவங்க கணவன் சொல்கிற குறை, மனைவி சொல்கிற குறையெல்லாம் பார்க்கும்போது கணவன் மேல் இருக்க குறைகள் தான் வந்து மேலே நிற்கிற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால ஒன்றும் தப்பில்லை, அது குறைகள் இருக்கத்தான் செய்யும், எனக்கு இருக்கு உங்களுக்கு இருக்கும். ஆனால் நாம் வந்து அந்த அளவுக்கு லெவலை கீப்பப் பண்ணிட்டு போனால் இல்லறம் நல்லறமாக அமையும். இதை வந்து கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தங்கத்தமிழனுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.